கனவா கனவா நான் காண்பது கனவா, என் கண் முன்னே கடவுள் துகளா. என்ன வேற ஒன்று வேணாம் சாமி, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு கண்ணீர்கள் இல்லை. இதுகளை வந்து அப்படியே வந்து ஒரு ஈஸி வே டு ஹேண்டிலுங்கிற மாதிரி ஒரு வழி இருந்தால் அது எவ்வளவு ஈஸியாக இருக்கும் இல்லை. அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, பார்த்துருவோமா? Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான, சூப்பர்பான, அழகான, அன்பான விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொன்னால் இதுதான் அது. I mean easy way to handle narcissist. Yes, that's how what we gonna see. பார்த்துருமா? வாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது put them in a survival mode. இந்த சர்வைவல் மோடை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து இந்த வீடியோனுடைய அடுத்த பகுதியில் சொல்கிறேன். Which means அடுத்த பகுதினா இது ஃபஸ்ட்டு இந்த சர்வைவல் மோட்டில் என்னென்னலாம் இருக்குங்கிறத சொல்லிவிட்டு அந்த சர்வைவல் மோட்னா என்ன, அவங்க எப்படி இருப்பாங்கிறத பார்த்துருவோம். அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம அவங்கள வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? So this is a only one way to handle the narcissist easily. என்றைக்குமே வந்து ஒரு சிங்கம், ஐயோ சிங்கம்னு அளவுக்குலாம் சொல்ல வேணாம்ப்பா, ஒரு ஏதோ ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விலங்கு, ஒரு கொடூரமான விலங்கு இருக்குன்னு வச்சுக்கலாம், அதான் narcissist. அதை அப்படி தானே எக்ஸாம்பிள் சொல்லலாம். நம்ம சார் சிங்கம் வந்துட்டான்னா அது எங்கேயோ போயிருமே நாசிஸ்ட்டுக்கு, சரியா? அதனால் வந்து ஒரு கொடூரமான ஒரு விலங்கு, அந்த கொடூரமான விலங்கு வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம செய்ய வேண்டியது, அது ரொம்ப அப்படியே நல்லா சாப்பிட்டு பசியார சாப்பிட்டு அப்படியே திருப்தியாக அப்படியே ரொம்ப அப்படியே பிரிஸ்காக ஏறி நிற்கும் போது அந்த நேரத்தில் அந்த விலங்கை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது இல்லை. அது ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும் போதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது, அது பிரேவாக இருக்கும்போது ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ அந்த விலங்கை ஹேண்டில் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும், சாம்பிராணி போட்டு ஒரு ஆட்டம் ஆட விடணும், அதை இம்பேலன்ஸ் ஆக்கணும். அப்படியே அங்கேயும் இங்கேயுமா இம்பேலன்ஸ் ஆகணும். அப்படி இம்பேலன்ஸ் ஆக்கினா மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், நம்மளால் நமக்கு வேண்டிய சில விஷயங்களை அந்த விலங்கை வச்சு சாதிச்சிக்க முடியும். அந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி இம்பேலன்ஸாக மாற்றுற மோடு தான் வந்து இந்த சர்வைவல் மோட். இதில் முழுக்க முழுக்க narcissist எப்படி இருப்பாங்கன்னா பயங்கரமான ஒரு இன்செக்யூரிட்டியில் இருப்பாங்க. ஐயோ ஏதாவது நடந்துருமோ, ஏதாவது நடந்துருமோ, தன்னை வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக அவர்கள் பலவிதமான விஷயங்களை செய்வது தான் சர்வைவல் மோடுன்னு சொல்கிறது. சர்வைவல் மோட்னா என்ன? பொதுவாக இப்போ நம்ம வந்து ஒரு சர்வைவல் மோடில் இருக்கோம். அப்போ அதுக்கு ஆப்போசிட்டான விஷயம் என்ன? சக்சீட் மோட், ஒரு ப்ராக்ரஸிவ் மோட். ஒரு ப்ராக்ரஸிவ் மோடில் இல்லாமல் இருக்கிற இடத்த வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக வந்து போராடக்கூடிய ஒரு மனநிலைமை தான் சர்வைவல் மோட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி சர்வைவல் மோடில் narcissist அவங்களால வந்து போட முடிஞ்சால் அவங்க அடுத்து என்னென்னலாம செய்வாங்க தெரியுமா?
Love bombing, S, என்றைக்கும் இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். கண்ணே மணியே முத்தே முத்தாரமே அப்படி இப்படின்னு இல்லாத விஷயங்களை செய்கிறது, திடீர்னு புதுசாக வீட்டுக்கு வந்து புது புது பிராணிகளை வாங்கி கொண்டு வருவது, புது புது பொருட்களை வாங்கி கொண்டு வருவது, அப்படியே குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே இல்லாத மாதிரியான ஒரு கிளுகிழுப்பு காட்டுறான் அப்படின்ட்டு, குரங்குத்த காட்டுறான் ஏமாந்துடாத அப்படிங்கிற மாதிரி வந்து கிளுகிழுப்பை வாங்கிட்டு வர்றது. ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றது, அப்படியே பயங்கர சர்ப்ரைஸுக்குள்ளே வந்து உள்ளாக்குவது உங்களை எல்லாத்தையும், என்னுடைய வாழ்க்கையே உங்களுக்காக தாங்கிற கதையெல்லாம் விடுறதெல்லாம் அந்த லவ் பாம்பிங் மோட். இந்த லவ் பாம்பிங் மோடை வந்து அவர்கள் செய்வார்கள். அடுத்து சர்வைவல் மோட்டில் என்ன தெரியுமா நடக்கும்? Over thinking and to convince. இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நடக்கும். என்னென்னா, அவர்கள் இந்த சர்வைவல் மோடில் அவங்க பயங்கரமாக ஒரு ப்ரெஷர் ஆகி அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்னால், நம்மளை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக எப்படிடா கன்வின்ஸ் பண்ணுறது இவங்களை அப்படின்ட்டு அப்படி அந்த ஒரு விஷயத்தில் அவங்க ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓவர் திங்க் பண்ணுறதுனா என்ன அர்த்தம்? ஒருவேளை இப்படி இருக்குமோ, இப்படி பண்ணால் கன்வின்ஸ் ஆவாங்களோ, அப்படி பண்ணால் கன்வின்ஸ் ஆவாங்களோ. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கன்வின்ஸ் ஆக மாட்டோம்ல, அப்படியே நமக்கு மரத்து போயிடும். அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் அப்படியே செய்கிற மாதிரி நம்ம இருக்க மாட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேலே நீ என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் வா அப்படின்னு நம்ம ஒரு ஃபைட் மோடில் நம்ம நிற்போம்ல. அப்போ நம்மளை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான டூல்ஸும் இதை பண்ணி பார்ப்பாங்க, அதை பண்ணி பார்ப்பாங்க, நம்மளை கண்ட்ரோல் பண்ண டாமினேட் பண்ண எல்லா விதமான டூல்ஸும் ஒன்றும் இல்லாமல் போகும் பொழுது கடைசியாக அவங்க எங்கே வருவாங்க? To convince us they start to over thinking. இதை என்ன பண்ணுறது, எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலையில் போவாங்க. narcissist வந்து குழப்ப நிலையில் இருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிலைமை. ஏன்னா அவங்க ரொம்ப குழப்ப நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்க அடுத்தடுத்த கட்டங்களை பற்றி பெருசாக யோசிக்க தெரியாது. அவங்களுக்கு எதை போட்டாலும் கேட்டு போடுற மாதிரியே அவங்க வந்து யோசிப்பாங்க. ஐயோ ஈஸியாக வந்து அவங்க தப்பு பண்ணுவாங்க. ஈவன் இந்த விஷயத்தை பண்ணால் ஐயோ எப்படி ஆயிருமோ, இந்த விஷயத்தை பண்ணால் அப்படி ஆயிருமோ அப்படின்னு நிறைய ஓவர் திங்க் பண்ணி பண்ணி எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்த கட்டத்தில் செய்ய முடியாமல் ஸ்டக் ஆகி அவர்கள் நிற்கக்கூடிய மோடு தான் சர்வைவல் மோடுன்னு சொல்கிறது. ரொம்ப கஷ்டம். Destroying the hope. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த அந்த ஹோப்பை வந்து டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அடுத்தடுத்து அவங்க நிறைய பிளான் வச்சுருப்பாங்கல்ல, இதை பண்ணி அப்புறம் இது பண்ணிடுவோம், இதை பண்ணி அதை பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இங்கே இருக்கிறது பூராமே ஒன்றும் இல்லாமல் கீழே போய்கிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஹோப்பை அவங்களே டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிப்பார்கள். ஆஹா, இது வந்து சரி பண்ணால் சரிப்படாது, இது வந்து பண்ணாலும் சரிப்படாது, இது ஒன்றும் சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நம்பிக்கை எல்லாம் உடைய ஆரம்பிக்கும். சஸ்பென்ஸாக இருக்குல்ல, பாப்பா இருங்க. அடுத்து சர்வைவல் மோடில் என்ன தெரியுமா நடக்கும்? Mistake and leaving the evidence. அவர்கள் அதிகமாக தவறு செய்ய ஆரம்பிப்பாங்க. சர்வைவல் மோட் என்னன்னா அந்த ரொம்ப இம்பேலன்ஸாக இருக்கும்போது அதீதமான தவறுகள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். அவங்க அப்போ தான் வார்த்தையில் வார்த்தைகளை வந்து தவறாக விட மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ரூம்குள்ளே நம்மளை என்ன வேணாலும் பேசியிருப்பாங்க. பட்டு ஸ்டேஜுக்கு முன்னாடி, சொசைட்டிக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை தவறாக நம்ம முன்னாடி பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அவங்க நம்மளை அடிக்க பாய்வாங்க, எல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன ஆக ஆரம்பிக்குன்னா, they are leaving the evidence. இவ்வளவு நாள் கட்டி வச்ச மனக்கோட்டை போச்சா narcissist பார்த்தல அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே வந்து அந்த மனக்கோட்டை அந்த அவங்க வந்து அப்படி இப்படி அப்படி அவங்களோட செல்ஃப் இமேஜை ஏற்றி வச்சுருப்பாங்களோ, அது கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அவங்கள வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான எல்லா எவிடன்ஸும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்க இது வரைக்கும் நம்மளை ட்ராப்பில் மாட்ட வச்சவங்க இப்போ அவங்க ஒரு ட்ராப்புக்குள்ளே மாட்டுவாங்க. Gonna be wow. Insomnia and poor routine. அவங்களோட இந்த சிவியர் இன்செக்யூரிட்டினால அவங்களோட பிளான்லாம் வந்து எல்லாமே சொதப்ப ஆரம்பிக்குது, ஹோப்லெஸ்ஸாக மாற ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே அவங்க அதிபயங்கரமான ஒரு இன்சாம்னியாவுக்கு போவார்கள். அதாவது அதிகமாக வந்து அவங்களுடைய தூக்கம் வந்து பயங்கரமாக கெட ஆரம்பிக்கும். பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போக ஆரம்பிப்பாங்க. இவ்வளவு நாள் நல்லா கொரட்டை விட்டு தூங்குன நம்ம narcissist இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்னால், ஈவன் என்ன அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தாலும் காலையில் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம மண்டையில் போட்டுட்டு அவங்க நிம்மதியாக தூங்கி அவங்கள மட்டுமே கேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த narcissist என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, முதல் முறையாக அவங்களுடைய தூக்கத்தை தியாகம் பண்ண ஆரம்பிப்பாங்க. தியாகங்கிறத விட அவங்களுக்கு தூக்கம் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அந்த அந்த திணறது அப்படிங்கிறது அவங்களுடைய புவர் ரொட்டீனில் தெரிய ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்தது, இப்போ அவங்களோட ரொட்டீனில் வந்து அந்த விஷயங்களை அவங்களால அதை அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காக எதுவும் பண்ண முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைமையில் இருக்கிறனால அவங்க ரொட்டீனை கரெக்டாக வந்து அவங்களால செய்யவே முடியாமல் போயிடும். மார்னிங் 8 மணி ஆனால் அவங்களுக்கு என்ன வேணும், 9 o'clock வேணால் என்ன ஆகும், என்ன வேணுங்கிற விஷயங்கள்லாம் அப்படியே டீட்டெயில்டாக செய்யக்கூடிய ஒரு ஆள் வந்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து செய்ய முடியாத மாதிரி போவாங்க. அவங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைங்கிற ஒரு விஷயங்கள்லாம் குழப்ப நிலைமைக்கு அவங்க வர ஆரம்பிப்பாங்க. சூப்பராக இருக்கும். மஜாவா இனிகிரியே பஞ்சு மிட்டாயாங்கிற மாதிரி இருக்கும். Big drama and exposed. இந்த குழப்பங்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது ஒரு எரிமலை மாதிரி அவங்களுக்குள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ட்ராமா போட ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுறதுக்காக திடீர்னு எங்கிட்டாவது போய் இருந்துடுறது, இல்லை எங்கிட்டாவது ஓடி போயிடுறது, எங்கிட்டாவது காணாம போய்டுறது, இல்லை மிகப்பெரிய அளவில் எல்லாத்தையும் வச்சு ஒரு சூசைடல் கேம்பிங்கை வந்து நடத்துறது, எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நான் சூசைட் பண்ண போகிறேன் சூசைட் பண்ண போகிறேன் எல்லாத்துட்டையும் போய் அந்த ஸ்வேர் கேம்பிங்கை வந்து அந்த கேம்பெயின் நடத்துறது, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ட்ராமா வந்து அவங்க அரங்கேற்றுவாங்க. திடீர்னு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறது எல்லாமே நடக்கும். அவங்க ஒரு லேடியாக இருந்தால் அவங்க நேராக போய் அவங்களுடைய வீட்டில் வந்து போய் இருந்துக்கிறது, அங்கே போய் அங்கே சும்மா இருக்கிறது இல்லை, அங்கே போய் ஒரு பெரிய ட்ராமாவை க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் நடத்த ஆரம்பிப்பாங்க. எப்பொழுதுமே அவங்க நடத்தக்கூடிய ட்ராமாவில் அவங்க the king R குயினாக இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த ட்ராமாவில் அவங்க ஜோக்கராக மாற்றப்படுவார்கள். Because they will be exposed.
அவங்க சக்சீட் மோட்லேருந்து சர்வைவல் மோடுக்கு வந்துட்டாங்கன்னா தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக ஓவர் திங்க் பண்ணுற அந்த இன்செக்யூரிட்டி எல்லாமே அவங்களுடைய ட்ராமா என்ன மாற்றி அந்த ட்ராமாவை வந்து அது என்னவா மாற்றிடும்னு சொன்னால் அது வந்து அவங்கள திருப்பி ஜோக்கராக மாற்றிவிடுமே தவிர அந்த ட்ராமாவுக்கான அந்த அவுட்புட் அப்படிங்கிறத அவங்களால எடுக்கவே முடியாமல் போயிடும். அவங்க போட்ட இன்புட் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் சர்வைவல் மோடில் இருக்கும்போது. And they will be exposed. நாம் எக்ஸ்போஸ் பண்ண தேவையில்லை, அவங்களே ஜோக்கராக மாதிரி அவங்களே அவங்கள வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்குவாங்க. பார்த்தீங்களா, ஒன்றா நம்பர் ஜோக்கர் நான் தாண்டாங்கிற மாதிரி. Okay, and tantrum and separation எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்போஸும் ஆயாச்சு, எல்லாத்துக்கும் முன்னாடி எக்ஸ்போஸ் ஆயாச்சு. இனிமேல் நம்ம யார் சொன்னாலும் எதையும் நம்ப போகிறதில்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு அவங்க செய்கிற அது அடுத்த கட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலைமைக்கு போய் இதை எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா கொஞ்சம் அப்ஸ்காண்டாக இருந்தால் தாண்டா சரிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து ஒரு செப்பரேஷனுக்கு போக ஆரம்பிப்பாங்க. நான் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரவே மாட்டேன்ப்பா, இனிமேல் நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாட்டுக்கு அவங்க திடீர்னு அவங்களுடைய வீட்லேயோ இல்லை தனியாகவோ போய் ஒரு வீடு எடுத்து தங்குறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது ஏன் செய்கிறாங்கன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணங்கிறது விட்டுட்டு ஓடிட்டாங்கங்கிறது இல்லை. ஏன் செய்கிறாங்கன்னா எல்லாமே ஸ்பாயில் ஆகிடுச்சு. இப்போ ஏன் ஸ்பாயில் ஆனோம், என்ன நடந்துச்சுங்கிறத வந்து அவங்களுக்கு அதை யோசிக்கிறது கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் தேவைப்படும். அதனால அவங்க திடீர்னு போனால் செப்பரேஷனுக்கு போக ஆரம்பிப்பாங்க. அவங்க என்னதான் செப்பரேஷனுக்கு போனாலும் அவங்க நடந்ததுங்கிறது எல்லாத்தோட மனசுலையும் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிடும். Which means அவர்கள் இது வரைக்கும் செஞ்ச ட்ராமாலாம் இந்த மாதிரி ஒரு ட்ராமா தாங்கிறது உண்மையான பாசமோ உண்மையான அக்கறையோ இல்லை உண்மையான ரெஸ்பான்சிபிலிட்டியோ உண்மையிலேயே வந்து இந்த குடும்பத்துக்காக எல்லா தியாகத்தையும் செய்யக்கூடிய ஒரு ஆளாக வந்து அவங்கள காட்டிக்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பொய் அப்படிங்கிறத எல்லா விதமான மக்களும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் அவங்கள ரொம்ப லிட்ரலாக நம்பிக்கிட்டு இருந்தவங்க கூட நம்மக்கிட்ட வந்து கரெக்டு தான், அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியுது, என்ன பண்ணுறது, என்னால் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியாது, ஏன்னா நான் நிறையா கமிட்மெண்ட் அவங்கக்கிட்ட பண்ணி வச்சுருக்கிறேன், பட்டு உண்மை தான், பட் நான் ஒத்துக்கிறேன். என்னென்னா அவங்க ஃப்ளைங் மங்கியே சில நேரங்களில் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒத்துக்குவாங்க, உண்மை தான், எங்கள் தலைவர் செஞ்சது தப்பு தான், இல்லை எங்கள் தலைவி செஞ்சது தப்பு தான், அவங்களே வந்து ஒத்துக்குவாங்க. அது ஒரு பொற்காலம் நமக்கு. அதுக்கு என்ன செய்யலாம் தெரியுமா? அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? How to do it? Yes, இந்த சர்வைவல் மோடை நாம் செய்வது எப்படி, சூப்பராக நாம் செய்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்கணும். இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன தெரியுமா? This is what take initiative for a fight. நான் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் வந்து how to handle the narcissist easily நான் போட்டேனே தவிர, இதை புரிஞ்சிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக போட்டேனே தவிர, மற்றபடி இந்த வழிகள் வந்து ஈஸியாக இருக்க போகிறதில்ல. ஓகே, the first thing நீங்கள் செய்ய வேண்டியதுங்கிறது உங்களுடைய மூச்சை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, you need to take some initiative for a fight. நீங்கள் முத முறையாக ஒரு ஃபைட்டை வந்து நீங்களே இனிஷியேட்டிவ் எடுத்து க்ரியேட் பண்ணணும்.
டு ஷோ that எனக்கு ஃபைட்டை பற்றி எந்த விதமான பயமும் இல்லைங்கிறத அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நாம் ஒரு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கணும். இவ்வளோ நாள் இந்த ஃபைட்டை வச்சு தானே ஒரு டூலாக யூஸ் பண்ணி எங்களை எல்லாத்தையும் மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டு இருந்த. இந்த ஃபைட் வந்துருமோ, அதுக்கு மேலே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துருமோன்னு பிரச்சனைக்கு நாங்கள் பயந்துருக்கிறனால தானே நீ அந்த பிரச்சனைகளை வச்சு பல விதமான விஷயத்தை சாதிச்சுக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போ நாங்கள் ரெடி ஃபைட் பண்ணுறதுக்கும், ஃபைட்டை ஒரு டூலாக யூஸ் பண்ணி ஒன்றை அட்டாக் பண்ணுறதுக்கும் we are ready, very ready, ever ready அப்படிங்கிறத காட்டுறதுக்காக take some initiative for the fight. ஃபைட்டை நீங்களே ஆரம்பிங்க. Long entertain with the fight. Long entertain with ஃபைட்னா என்ன? அந்த ஃபைட்டில் ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய விதமான பிரச்சனைகள் அவங்க இழுத்து வச்சுருப்பாங்கல்ல, அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த இது சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சிவியர் ஆகுது, அப்படி இப்படி போகுதுன்னா நீங்கள் வந்து சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் இல்லை மற்றபடி இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் தயங்கவே தயங்காதீர்கள். அடுத்த கட்டம் தான் என்னது, எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு நாம் என்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை நாம் செஞ்சே ஆகணும். இது ஒரு குடும்ப பிரச்சனை இல்லையா? குடும்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ நாள் அவங்க எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ அதே குடும்ப பிரச்சனையை வச்சு என்ன பண்ணுங்கள், நீங்கள் வேறு லெவல் பண்ணுங்கள் இல்லையா? நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, we need to entertain lot. அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இதை எல்லாத்துக்கும் <clears throat> இவ்வளோ நாள் நான் வேணாம் வேணாம் நான் விலகி விலகி ஓடிக்கிட்டு இருப்பேன். இனிமேல் விலகி ஓடாதீங்க, நில்லுங்க. அந்த ஃபைட்டை நீங்களும் இன்வால்வ்டாக அதுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு கொடுத்துக்கிட்டே இருங்க, ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்க எப்படி நம்மளை ட்ராப்பில் மாட்ட வைக்கிறாங்களோ, நாம் முத முறையாக இனிமேல் அவங்கள எப்படி ட்ராப்பில் மாட்ட வைக்கிறதுங்கிற விஷயங்களை யோசிங்க. இவ்வளோ நாள் அவங்க சோசியல் சப்போர்ட்டை வந்து வெளியில் வாங்கிக்கிட்டு நம்மளை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, இனிமேல் அவங்க செய்யாத தப்புகளை கூட வச்சு நீங்கள் சோசியல் ப்ரொஜெக்ஷனை உண்டு பண்ணுங்க. செய்யாத தப்புக்குங்கிறத போகவே தேவையில்லை, அவங்க செஞ்ச தப்பே இருக்குது இல்லையா? அதை வந்து என்ன பண்ணுங்க, அதை வச்சு அவங்களுடைய கேரக்டர் என்னங்கிறத எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ஹோப் எல்லாமே போக ஆரம்பிக்கும். அண்ட் சோசியல் எக்ஸ்போஷர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சொசைட்டிக்கு வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ண பண்ண நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் இந்த டூலை வந்து, இந்த ஃபைட்டுங்கிற ஒரு டூலை வந்து நம்ம விலகி ஓடிக்கிட்டு இருக்கனால தான் இதை ஒரு டூலாக பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் சாதிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ அதில் நம்ம விரும்பி வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த ஃபைட்டை வந்து அவங்க கைவிட்டு அவங்க இதுலேருந்து ஏதாவது ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணலான்னு பார்ப்பாங்க. எந்த சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆகலைன்னா இந்த ஃபைட்டை கைவிட்டு அமைதியே மார்க்கம் என்று அப்படியே வெள்ளக்கொடி காட்டுற மாதிரி லவ் பாம்பிங்க்கு அடுத்து வர ஆரம்பிப்பாங்க. Because அந்த நேரத்தில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, they are switch into the survival mode. அவங்க சர்வைவல் மோடை இது பண்ணிட்டாங்க. ஏன்னா எதிர்த்து இப்போ எந்த பிரயோஜனம் இல்லை. எதிர்த்தா என்னைக்கு அவங்களோட இழப்புகள் அவங்களுக்கு அதிகமாகுதுன்னு தெரியுதோ அன்னைக்கு தான் ஒரு narcissist ங்கிற அந்த ஒரு மனநோயாளி அவங்களோட எதிர்ப்புகளை கம்மி பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்கள இப்படி தான் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் பணிஞ்சு போனாலோ பாசத்தினாலேயோ ஒரு மனநோயை உங்களால் மாற்றிவிட முடியாது.
நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஒரு காதலை வச்சு, ஒரு புரிஞ்சுக்கிறத வச்சு, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுறதை வச்சு உங்களால் narcissist அப்படிங்கிற ஒரு மனநோயை, ஒரு பர்சனல் டிசார்டர் இருக்கக்கூடிய ஒரு மனநோயை உங்களால் மாற்றிவிட முடியாது, அதை சமாளிச்சிட முடியாது. Very important thing. அவங்க ஒரு பேஷண்ட், அவங்கள பேஷண்ட்டாக தான் பார்க்கணும். அந்த பேஷண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி தான் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கான என்ன வழியோ அந்த வழியை தான் நம்ம எடுக்கணும். நம்ம அமைதியை போனால் கதைக்கு உதவாது. நான் ஒன்றும் குடும்ப வன்முறையை தூண்டவில்லை. என்ன நாம் கொடுக்குற விஷயங்கள்லாம் எல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து இருக்கணும். ஓகே, நம்ம இஷ்டத்துக்கு இதுக்காக நீங்கள் ஹேண்டில் பண்ண சொன்னீங்க, நான் உங்களை போய் நீங்கள் பயங்கரமாக அடிச்சுட்டு psychology தான் சொன்னார் அப்படின்னு நீங்கள் ஒன்றும் இது பண்ணிடக்கூடாது. ஓகே, நாம் தெரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை நீங்கள் செய்யணும். Which is very லீகலாக என்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை நீங்கள் செய்யணும். நீங்கள் போய் வந்து தேவையில்லாமல் ஏதாவது ஒரு லீகல் ட்ராப்பில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. Very very important thing. Okay, unshakeable with pressure. என்ன அவங்க ப்ரெஷர் கொடுத்தாலும் நம்மளுடைய ரொட்டீனில் இருந்தும், நாம் நமக்காக செஞ்சுக்கிற விஷயங்கள்ல இருந்தும், குழந்தைகளுக்காக நம்ம செய்கிற விஷயங்கள்ல இருந்தும், நம்மளுடைய பொறுப்புகள்ல இருந்தும் எந்த விதமான தளர்வுகளையும் நீங்கள் கொடுக்காதீங்க. Which means எந்த விதமான காம்ப்ரமைஸும் நீங்கள் பண்ணிக்காதீங்க. எவ்வளவு ப்ரெஷரில் கூட என்னால் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் செய்ய முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. உன்னோட ப்ரெஷர்லாம் என்னால் எனக்கு ஒரு இதுவும் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. இதெல்லாம் ஒரு மண்ணு பண்ண முடியாது நீ அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. Which is very important thing. Spoil their plan in advance. அவங்களுடைய பிஹேவியர் பேட்டர்ன்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுல்ல, இந்த ஃபைட்டு, இந்த மேனிப்புலேஷனு, இந்த கேஸ் லைட்டனிங்கு, இந்த விஷயம்லாம் எதுக்காக செய்கிறாங்க, கடைசியில் என்னவா அவங்கள மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கிறத ஓரளவுக்கு தெரியுதுல்ல. இதே மாதிரி அடுத்தடுத்து அவங்க என்ன பிளான் பண்ண போகிறாங்கிறத அட்வான்ஸாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. அவங்க சண்டை தான் போட போகிறாங்க, காம்ப்ரமைஸ்க்கு வரப்போகிறது இல்லை. அதை தெளிவாக தெரிஞ்சுங்க. திருப்பி திருப்பி அவங்ககிட்ட போய் காம்ப்ரமைஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. ஸோ என்ன வந்து தெளிவாக பண்ணணுங்கிறத நீங்கள் யோசிங்க. அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கிறத உடனே நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுங்கள். அட்வான்ஸாக அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணி அதுக்கு அட்வான்ஸாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு அதுக்கான ஒரு பிளான் வச்சு அவங்களுடைய பிளானை டெஸ்ட்ராய் பண்ணுங்கள். இப்படிலாம் பண்ணுறது மூலமாக they will switch into the survival mode. Survival மோடில் ஆனாங்கன்னா அந்த மாதிரியான பல விஷயங்கள் நடக்கும். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள், பார்ப்போம். அண்ட் மேலும் இதை பற்றி நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், ரொம்ப இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் we have a counselling section. 3 செஷனாக இருக்குது. ஒரு விஷயம் 1-to-1 individual counselling session, என் கூட நீங்கள் நேரடியாக பேச முடியும். இல்லை ஒரு குரூப் தெரப்பி வரணும்னாலும் நீங்கள் ஒரு 5 மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய குரூப் தெரப்பி வரலாம். இல்லை ட்ரைனிங் அப்படிங்கிறது வீக்லி வீக்லி சாட்டர்டே சண்டே வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதாட் அந்த ட்ரைனிங்கை நீங்கள் தாராளமாக அட்டன் பண்ணலாம். அதை பற்றிய டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது இதான் எங்களுடைய அட்மின் நம்பர். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி அதை பற்றி டீட்டெயில் கேட்டுக்கலாம். Everything will be online only. Okay, ஆஃப்லைனில் கவுன்சிலிங் இல்லை, ஆன்லைனில் மட்டும்தான் இருக்குது. ஓகே, that's all. வேறு என்ன? That is what.